மலைப்பகுதியில் இருந்த ஒரு கிராமத்தில் பணியாற்ற சென்று கொண்டிருந்தார் ஓர் இளம் அருள் பணியாளர். போகும் வழியில் கீழே விழுந்ததால் அவரது கால் எலும்பு முறிந்தது. எனினும் தன்னோடு வந்திருந்த மற்றொரு சகோதரரின் உதவியோடு அவர் கிராமத்தை சென்றடைந்தார். அங்கு நாள் முழுவதும் பல மணி நேரங்கள் ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கினார். அவருடன் வந்திருந்த சகோதரர் மாலையில் மருத்துவர் ஒருவரை அழைத்து வந்தார். அருள் பணியாளரின் காலை மருத்துவர் சோதித்த போது முறிந்திருந்த கால் எலும்பு முற்றிலும் குணமடைந்திருந்தது. இவ்வகையில் அற்புத குணம் பெற்ற அருள் பணியாளர் இயேசு சபை புனிதரான John Francis Regis, Saint John Francis Regis. Francis நாட்டில் செல்வம் மிகுந்த ஒரு வணிகரின் மகனாக ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்த ஜான் தன் பதினெட்டாவது வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு தன் முப்பத்தி நான்காவது வயதில் அருள் பணியாளராக தன் பணிகளை துவக்கினார். ஒன்பது ஆண்டுகள் இவர் ஆற்றிய பணியால் திரு அவையை விட்டு விலகிச் சென்றிருந்த பலர் மீண்டும் திரு அவையில் இணைந்தனர். தவறான வழியில் சென்ற பல இளம்பெண்களை மீண்டும் நல்வழிக்கு கொணர்ந்த ஜான் பிரான்சிஸ் அவர்கள் அப்பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் மகளிர் இல்லங்களை உருவாக்கினார். இப்பெண்களை தவறாக பயன்படுத்தி பணம் சம்பாதித்தவர்கள் அருள் பணியாளர் ஜான் பிரான்சிஸ் மீது ஆத்திரம் கொண்டு பலமுறை அவரை தாக்கினர். கிராமத்து பெண்கள் பிழைப்பு தேடி நகரங்களுக்கு சென்று பின்னர் அங்கு தங்கள் வாழ்வை சீரழித்து வந்ததை கண்ட அருள் பணியாளர் ஜான் பிரான்சிஸ் அவர்கள் அப்பெண்கள் தங்கள் கிராமங்களிலேயே தங்கி தொழில் புரிவதற்கு அவர்களுக்கு தையல் நிலையங்களை அமைத்து கொடுத்தார். பசியால் வாடும் ஏழைகளுக்கு உணவு வழங்க இவர் தானிய கிடங்கு ஒன்றை நிறுவினார். பல நாட்கள் இந்த தானிய கிடங்குகளில் தேவையான அளவு தானியம் தானாகவே நிறைந்ததென்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம் ஆண்டு அருள் பணியாளர் ஜான் பிரான்சிஸ் அவர்கள் ஓர் ஊரில் ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கும் இடத்திலேயே நாள் முழுவதும் அமர்ந்திருந்தார். மாலையில் அவரிடம் அருள் சாதனம் பெற வந்த ஒருவர் அருள் பணியாளர் மயங்கிய நிலையில் அங்கு அமர்ந்திருப்பதை கண்டு மற்றவர்களுக்கு சொல்ல உடனே உதவிகள்